அன்பார்ந்தவர்களே, இன்று யோவான் எழுதிய நற்செய்தி வாசகம் அதிகாரம் பதிமூன்று, இறை வார்த்தைகள் பதினாறு முதல் இருபது வரை. இதில் ஆண்டவர் கூறியிருப்பது, பணிவும் அன்பும் தான் உண்மை என்பதை அவர் கூறியிருக்கிறார். அதற்கான ஒரு சிறு கதையை நாம் பார்ப்போம். தேனி நகரின் ஒதுக்குப்புறமான தெருவில் அமைந்திருந்தது ஆனந்தின் இல்லம். ஐந்து நண்பர்கள் அங்கு வசித்து வந்தனர். கதிர், மலர், இனியன், தென்றல் மற்றும் ஓவியா. ஒரு மாலை வேளையில் இனியன் மற்றவர்களை தன் வீட்டிற்கு விருந்திற்கு அழைத்திருந்தான். அனைவரும் சந்தோஷமாக கூடினர். அறுசுவை உணவு பரிமாறப்பட்டது. சாப்பிட்டு முடிந்ததும் வழக்கம் போல அரட்டை ஆரம்பமானது. அப்பொழுது கதிர் திடீரென, நண்பர்களே, ஒரு கேள்வி, நம்மில் யார் பெரியவர் என்று கேட்டான். மலர் சிரித்தாள். என்ன கதிர் இது, எல்லோருமே சமம்தானே? ஆனால் கதிர் விடவில்லை. இல்லை மலர், ஒவ்வொருவருக்கும் ஒரு திறமை இருக்கு. ஒருத்தர் நல்லா பாடுவாங்க, ஒருத்தர் நல்லா வரைவாங்க. அப்ப யாராவது ஒருத்தர் உயர்ந்தவங்களாக இருக்கத்தானே முடியும். உடனே தென்றல் குறுக்கிட்டாள். நான் நினைக்கிறேன், யார் மற்றவர்களுக்கு அதிகமாக உதவி செய்கிறார்களோ அவங்க தான் பெரியவங்க. ஓவியா அமைதியாக இருந்தாள். இனியன் அவர்கள் பேசுவதை கவனித்து கொண்டிருந்தான். ஒவ்வொருவரும் தங்கள் கருத்தை அழுத்தமாக சொன்னார்கள். கதிர் திறமையும் சாதனைகளையும் வைத்து ஒருவரை ஒருவர் எடை போட வேண்டும் என்றான். மலர் அன்பும் கருணையும் அடிப்படையில் கொள்ள வேண்டும் என்றாள். தென்றல் பிறர்க்கு உதவுவதே பெரியவர் என்று வாதிட்டாள். ஓவியா அமைதியாக ஒவ்வொருவரின் கருத்தையும் கேட்டுக்கொண்டிருந்தாள். இனியன் அவர்கள் பேசுவதை கேட்டு ஒருவித சங்கடத்துடன் இருந்தான். வாக்குவாதம் கொஞ்சம் சூடுபிடிக்க ஆரம்பித்தது. ஒவ்வொருவரும் தங்கள் கருத்தே சரி என நம்பினார்கள். ஒரு கட்டத்தில் கதிர் கொஞ்சம் கோபமாக, உங்களுக்கு புரியவே மாட்டேங்குது என்று சொல்லிவிட்டான். மலரும் பதிலுக்கு குரலை உயர்த்தினாள்.
தென்றலும் தன் பங்கை சரியாக வாதிட்டாள். அப்போது இனியன் அமைதியாக எழுந்தான். அவர்கள் சண்டையிடுவதை பார்த்து அவனுக்கு வருத்தமாக இருந்தது. அவன் ஒவ்வொருவர் காலருகிலும் சென்று மெதுவாக குனிந்து அவர்களின் பாதங்களை துடைக்க ஆரம்பித்தான். அனைவரும் அதிர்ச்சியுடன் அவனை பார்த்தார்கள். கதிர் திகைத்து போய், இனியன் என்ன பண்ற நீ என்று கேட்டான். இனியன் புன்னகையுடன் சொன்னான், நண்பர்களே, சற்று முன்பு நாம் யார் பெரியவர் என்று பேசிக்கொண்டிருந்தோம் அல்லவா? நான் நினைக்கிறேன், யார் மற்றவர்களின் தேவைகளை முதலில் கவனிக்கிறார்களோ, யார் பணிவாக இருக்கிறார்களோ அவர்கள்தான் உண்மையில் பெரியவர்கள். அவன் ஒவ்வொருவரின் பாதங்களையும் துடைத்து முடித்தான். அறையில் அமைதி நிலவியது. இனியனின் செயலை பார்த்ததும் ஒவ்வொருவரும் தங்கள் தவற்றை உணர்ந்தார்கள். அவர்கள் வெட்கப்பட்டார்கள். மலர் இனியனின் கையை பிடித்து, மன்னிச்சிடு இனியா, நாங்கள் ரொம்ப முட்டாள்தனமா பேசிட்டோம் என்றாள். தென்றல் கண்ணீருடன், உண்மையிலே நீதான் பெரியவன் இனியா, உன் மனது எவ்வளவு உயர்ந்தது என்றாள். கதிர் தாழ்மையுடன், நான் தப்பா பேசிட்டேன், பெருமை கூடாதுன்னு இப்பதான் புரியுது என்றான். ஓவியா இனியனை பார்த்து மௌனமாக புன்னகைத்தாள். அன்று அவர்கள் யார் பெரியவர் என்ற கேள்வியை விட்டுவிட்டு ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்துவதிலும் பணிவாக இருப்பதிலும் தான் உண்மையான அன்பு இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டார்கள். அந்த சம்பவத்திற்கு பிறகு அவர்களின் நட்பு மேலும் வலுப்பெற்றது. அவர்கள் ஒருவருக்கொருவர் உதவி செய்வதிலும் விட்டு கொடுத்து போவதிலும் அதிக கவனம் செலுத்தினார்கள். இனியனின் செயல் அவர்களுக்கு ஒரு பாடமாக அமைந்தது. அவர்கள் அடிக்கடி அந்த நாளை நினைவு கூர்ந்து தங்களுக்குள் எழுந்த அந்த அன்பு சண்டையை சிரித்து கொள்வார்கள். ஆனால் அந்த சண்டை அவர்கள் வாழ்வில் ஒரு முக்கியமான திருப்பு முனையாக அமைந்தது என்பதை அவர்கள் ஒருபோதும் மறக்கவில்லை. பணிவும் அன்புதான் உண்மையான மிகப்பெரியது என்பதை அவர்கள் தங்கள் வாழ்நாள் முழுவதும் கடைபிடித்தார்கள். நன்றி.